வணக்கம், welcome to AbiUmaiyal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. 2 நெல்லிக்காயை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வரணும். நம்ம அளவு தேவைக்கேற்ற மாதிரி எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நான் 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். முதல்ல இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தக்காளி புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி எடுத்திருக்கோம். நான் எனக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை பொடிசாக கட் பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காயோட போட்டுடுறோம் நம்ம. இதோட நம்ம அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இதோட பூண்டு அது ஒரு 4 பல் போட்டுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம திப்பி திப்பியாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இதுக்கப்புறம் இது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்து அளந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ குவான்டிட்டி போட்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். இது புளி இல்லாமல் வைக்கிற ரசம். இப்போ இதில் ரசப்பொடி போட்டுக்கிறோம். ரசப்பொடி ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த ரசப்பொடி தான், வீட்டில் செஞ்ச ரசப்பொடி தான் போட்டிருக்கு. இது கூட மஞ்சள், இதுவுமே வீட்டில் ரெடி பண்ணது தான். அதுக்கப்புறம் உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா கலந்துடணும். கிளறி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிளறி விட்டுறணும். அதுக்கப்புறம் இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இது ரொம்ப கொதிக்கக்கூடாது, கொஞ்சம் கொதித்து நுர வரப்போ இறக்கிடணும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
இப்போ கொதிக்குது. அது நல்லா கொதித்து நுரையா வரப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரசம், நெல்லிக்காய் ரசம் உடம்புக்கும் நல்லது. நெல்லிக்காய் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்துக்கிறணும். நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் டீ, இல்லை நெல்லிக்காய் ரசம், நெல்லிக்காய் ஊறுகாய், எப்படி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து நுர கட்டி வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், அது ரசம் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுட்டு இதுக்கு தாளிக்கணும். அது நெய்யில் தான் தாளிக்கணும், அப்போ தான் ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு அதோட கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. 2 மிளகா, காஞ்ச மிளகா, அப்புறம் பெருங்காய பவுட்ரு போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம ரசத்தில் கொட்ட வேண்டியது தான். இப்போ நெல்லிக்காய் ரசம் ரெடி. அவ்வளோதான். 10 நிமிஷம் போதும், சீக்கிரம் பண்ணிடலாம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நன்றி, வணக்கம்.